ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ரேசிங்கில் இருக்கிறப்ப சுரேஷ் சந்திரா கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதில் செம்மையான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு சுரேஷ் சந்திரா அவர்கள். நான் எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து அஜித் சாருக்கு அவரோட பேஷன்றது ரேசிங் தான். ஸோ கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீயாக இருக்க மாட்டார். இப்போ நார்மலாக நாமெல்லாம் ஃப்ரீயாக இருந்தால் என்ன செய்வோம், அப்பா ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்ப்போம்ல. ஆனால் அவர் அப்படி ஒரு ஃப்ரீயாக இருந்ததே இல்லை. அண்ட் அதே போல் எப்பயுமே சே போர் அடிக்குது அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அவர் சொன்னதே இல்லை. எப்பயுமே ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ரேசிங்காக இருக்கட்டும் அண்டு மெக்கானிக்காக இருக்கட்டும், இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். அவர் ஃப்ரீயாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு மெயினான விஷயம், அஜித் சாரோட ஃபேன் ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க. அண்டு இப்போ கூட அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. மலேசியாவில் அஜித் சாரை பார்க்க வந்த எல்லா ரசிகர்களும் செம்ம டிசிப்ளினாக இருந்தாங்க. அதை பார்த்து அஜித் சாரை எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, என்னோட ரசிகர்கள் இப்படி நான் சொன்ன மாதிரி செம்ம டிசிப்ளினாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டார். இதுதான் ரசிகர்கள் அஜித் சாருக்கு கொடுத்த மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியான பதிவை சொல்லியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் அஜித் சாரை பார்க்க வந்த அவ்வளோ கூட்டத்துக்கும் நம்ம தல அஜித் சார் பொறுமையாக ஒவ்வொருத்தவங்க கூட நின்று ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்து அவங்களுக்கு செம்மையான ஹாப்பியாக கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு ரேசிங் நடக்கிறப்பையும் அங்கே இது மாதிரி நிறைய ரசிகர்கள் நம்ம தல அஜித் சாரை போய் பார்த்து செம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம தல அஜித் சார் கூட ஃபோட்டோ எடுக்க அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்க. நம்ம தல அஜித் சார் அந்த டைமை மதித்து அவங்க கூட அவ்வளோ நேரம் நின்று பொறுமையாக ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுரேஷ் சந்திரா சொன்னதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.